பாஜகவுடன் கூட்டணியை உறுதி செய்துள்ளது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த சூழ்நிலையில் 1989இல் பாமக தொடங்கப்பட்டது முதல் எந்தெந்த கட்சிகளுடன் பாமக கூட்டணி அமைத்திருக்கிறது என விரிவாக பார்க்கலாம்.
1989இல் தொடங்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி அந்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பங்கேற்கவில்லை. 1991இல் நடைபெற்ற நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றத்துக்கான தேர்தலில் முஸ்லீம் லீக், குடியரசுக் கட்சி, தமிழர் தேசிய இயக்கம், தமிழ் தேசிய பொது உடைமை கட்சி ஆகிய கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட்டது. அப்போது பண்ருட்டி தொகுதியில் போட்டியிட்ட பண்ருட்டி ராமச்சந்திரன் பாமகவின் முதல் எம்எல்ஏவாக சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1996 நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தலில் திவாரி காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து 116 தொகுதிகளில் போட்டியிட்டு மீண்டும் படுதோல்வியை சந்தித்தது. 1998 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இணைந்த பாமக 5 தொகுதிகளில் போட்டியிட்டு 4 இடங்களில் வெற்றி பெற்று ஒன்றிய அமைச்சரவையிலும் இடம் பிடித்தது. 1998இல் அமைந்த வாஜ்பாய் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு 13 மாதங்களில் கவிழ 1999 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் சேர்ந்தது பாமக. அப்போது 7 தொகுதிகளில் போட்டியிட்ட பாமக 5 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. 2 ஆண்டுகளில் திமுக கூட்டணியில் இருந்து மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு சென்ற பாமக 2001 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் 27 தொகுதிகளில் போட்டியிட்டு 20 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. 2004 நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக கூட்டணிக்கே திரும்பியது பாமக. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற போட்டியிட்ட 5 தொகுதிகளிலும் பாமகவும் வெற்றி பெற்றது. 2006 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் 34 இடங்களில் போட்டியிட்டு 18 தொகுதிகளில் பாமக வென்றது. 2009 நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு சென்ற பாமக 6 தொகுதிகளில் போட்டியிட்டு அனைத்து தொகுதிகளிலும் படுதோல்வியடைந்தது. 2011 சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் திமுக கூட்டணிக்கு திரும்பி 30 தொகுதிகளில் போட்டியிட்ட பாமகவால் 3 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற முடிந்தது. இனி எந்த காலத்திலும் அதிமுக திமுகவுடன் கூட்டணியே கிடையாது என சூளுரைத்த ராமதாஸ் 2014 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து 8 தொகுதிகளை பெற்றார். அன்புமணி போட்டியிட்ட தருமபுரி தொகுதியில் மட்டுமே வெற்றி கிடைத்தது. 2 ஆண்டுகளில் பாஜக கூட்டணியில் இருந்து விலகி 2016 சட்டமன்ற தேர்தலில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற முழக்கத்தோடு அன்புமணி ராமதாஸை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து 234 தொகுதிகளிலும் தனித்து களமிறங்கியது பாமக.
ஆனாலும் ஒரு தொகுதியில் கூட பாமகவுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. இதனால் மீண்டும் கூட்டணி பாதைக்கே திரும்பிய பாமக 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்தது. 7 தொகுதிகளில் போட்டியிட்டாலும் இந்த முறையும் பாமகவுக்கு படுதோல்வியை கிடைத்தது. 2021 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்து 23 தொகுதிகளில் போட்டியிட்ட பாமகவுக்கு 5 எம்எல்ஏக்கள் கிடைத்தனர். ஆனால் அடுத்து வந்த உள்ளாட்சி தேர்தலில் அந்த கூட்டணியை முறித்துக் கொண்டது பாமக. இந்த நிலையில் வரும் மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் பாமக கூட்டணி அமைக்கும் என பேசப்பட்ட நிலையில் திடீர் திருப்பமாக பாஜக அணியில் இணைந்துள்ளது பாமக. இந்த கூட்டணி மக்களவைத் தேர்தலுக்கு மட்டுமா அல்லது 2026 சட்டமன்ற தேர்தல் வரை தொடருமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.